Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், ரொட்டி, இட்லி, தோசை, ஊத்தப்பம், இடியாப்பம், ஆப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க ரொம்ப ருசியாக ஈஸியாக செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே குக்கரில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடாயில் கூட இதே மாதிரி முறையில் நீங்கள் செய்யலாங்க. நான் குக்கரில் செய்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் இரநூறு கிராம் அளவுக்கு காளான் எடுத்திருக்கேன். காளானை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு kalan gravy செய்யும் போது நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா சுவையாக இருக்கும். இதில் இருக்க ஈரப்பதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ காளான் ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே குக்கரில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பத்து பூண்டு பற்கள், ஒரு துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வதக்கி கொடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு, ரெண்டு தக்காளி பழம், நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன்னா ரெண்டு தக்காளி பழம் போதுமான அளவில் இருக்கும். இதில் நாலு முந்திரியும் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு மூணு நிமிஷம் போல். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற விட்டு தனியாக மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய், கால் டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிச்சதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இந்த மசாலுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, முந்திரிலாம் சேர்த்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி கொடுத்துக்கலாம். அடி பிடிக்கும், அடுப்பு சிம்மில் வச்சுட்டே வதக்கி கொடுத்துக்குங்க.
இப்போ வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச காளானை சேர்த்துக்கலாங்க. இப்போ காளானை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்குங்க. நம்ம காளான், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கினா போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ விசில் எடுத்துகிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு மிதமான தீயில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிரேவியை கொதிக்க விடுறேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் சர்க்கரை சேர்த்து இந்த காளான் கிரேவி செய்யும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேவிலாம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக சர்க்கரை சேர்ப்பாங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. காளான் கிரேவியில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்து. இப்போ நம்மளுடைய kalan kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்தி, ரொட்டி, நான், பரோட்டா, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவோட இந்த kalan gravy நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.